சென்னை வேளச்சேரி பகுதியில் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரும் ஆனந்த மார்க ஆசிரமத்தின் ஆனந்த மார்க உலகளாவிய தொண்டு மற்றும் மீட்பு குழு சார்பில் மார்ச் 30, 2025 ஆம் தேதி அன்று சென்னை பெருங்குடி பகுதியில் 100க்கும் மேற்பட்டோர்க்கு உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை டையோசிஸ் செக்ரட்டரி ஆச்சாரிய ரசசித்தானந்த அவத்து, சென்னை புக்தி பிரதான் பாலசந்தர், சென்னை மார்க்கிகள் ஆனந்தகுமார், தனசேகர், தாட்சாயினி, பாலசந்தர் மற்றும் குழந்தைகள் தன்மயா மற்றும் ஜெயந்திரா கலந்து கொண்டனர்.
ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஓட விடு.
நான்
அங்க பாரு, அங்க பாரு.
நான் கொடுக்குறேன், அண்ணா கொடுக்குறேன், கொடுக்குறேன், கொடுக்குறேன். நீ போட்டுற போற, பத்திரமா வந்து போ.
ஏய், பாத்துப்படா.
அங்க பாரு. என்ன பிரச்சனை?
ஜெயந்திரா.
ஆ ஆ ஓடு ஓடு ஓடு. இரு, இரு. இந்த ஊருக்கு
குடுவா.
போங்க.